நான் இன்னைக்கு மெலிசா நீளமாக கட் பண்ணி எடுத்த உருளைக்கிழங்கும் வாழைக்காயும் எடுத்திருக்கேன். இதை வச்சு ஒரு கிழக்கிந்திய முறையில் எப்படி வறுவல் செய்யலான்றதை வாங்க வீடியோக்குள்ளே பார்த்தலாம். Hi, this is Priyanka. Welcome to EMA house. கடாயில் கடலெண்ணெய் ஊற்றி மூணு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். ஃப்ரை ஆனதும் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ நாம் கட் பண்ணி வச்சிருந்த உருளைக்கிழங்கையும் வாழைக்காயும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறமா கொஞ்சமா மஞ்சள் தூளையும் சேர்த்துக்கலாம். இப்போ நாம நல்லா ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணும். கொஞ்சமா கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்க மக்களே, நம்மளுடைய வறுவல் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நாம் வறுத்தெடுத்த உருளைக்கிழங்கையும் வாழைக்காயும் ஒரு சர்விங் பவுலில் எடுத்து மாற்றி வச்சிடலாம். இவ்வளோதான் மக்களே, எப்படி ஒரு கிழக்கிந்திய முறைப்படி வாழைக்காயும் உருளைக்கிழங்கையும் போட்டு ஒரு சுவையான வறுவல் செய்யலாங்கிறத நான் இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். இதே போலவே நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. வீடியோ பார்த்ததுக்கு அப்புறமா மறக்காமல் like, share, comment and subscribe பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.